விஜய் தனித்து போட்டியா இல்ல அதிமுக கூட்டணிக்குள்ள வர்றாரா அப்படின்னு டெல்லியில இருந்து நம்ம ஊர் அரசியல் வரைக்கும் ஒரே பரபரப்பு தான். விஜய் அண்ணாவோட தமிழக வெற்றி கழகம் அரசியல் அறிவிப்புக்கு அப்புறம் கூட்டணியில யார் இருப்பாங்கன்னு ஒரே குழப்பம். குறிப்பா தேசிய அளவுல பலவீனமா இருக்கிற காங்கிரஸ் கூட கூட்டணி வேண்டான்னு ஒரு பேச்சு அடிபடுது. காங்கிரஸ் தேராதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. இப்ப பெரிய கேள்வி என்னன்னா, திமுக அதிமுகன்னு இத்தனை பெரிய கட்சிகளை எதிர்த்து விஜய் தனியா நிக்க முடியுமா? ரசிகர் பலம் மட்டும் போதுமா? அதனால அதிமுக கூட்டணிக்கு வர்ற ஒரே ஆப்ஷன் விஜய் அண்ணாவுக்கு இருக்குன்னு டெல்லியில பாஜக மேலிடம் உறுதியா நம்பிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம பீகார்ல பிரசாந்த் கிஷோர் தனித்து போட்டியிட்டு ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. இத விஜய் அண்ணா பார்க்காம இருந்திருப்பாரா? ஒரு சினிமா ஸ்டார் இமேஜ் மட்டுமே வச்சு வலுவான கட்சி கட்டமைப்பு இல்லாத ஒருத்தர் தனியா நின்னா வாக்குகள் சிதறிடும், ஜெயிக்க முடியாதுன்னு பி கே தோல்வி ஒரு பாடமா இருக்கு. அதனால தான் விஜய் நிச்சயம் எங்க கூட்டணிக்கு வருவார், பொறுமையா இருங்கன்னு பாஜக மேலிடம் நம்பிக்கையோட காத்துட்டு இருக்குது. இறுதி முடிவு என்ன? தனித்து போட்டியிட்டு தைரியத்தை காட்டுவாரா, இல்ல அதிமுக பாஜக கூட்டணியில சேர்ந்து வெற்றியை உறுதி செய்வாரா? விஜய் அண்ணாவோட ஒரே ஒரு முடிவு தான் தமிழக அரசியலோட சமன்பாட்டையே மாத்தப் போகுது.